ஹாய், இன்றைக்கி Thursday series தான் பார்க்க போகிறோம். எனக்கு எப்போவுமே வீக் டேஸில் தேர்ஸ்டேனாலே ஒரு டல்லான ஒரு ஒரு மாதிரி ஸ்லோவான ஒரு டேயாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி ஃபுல்லாகவே எனக்கு ரொம்ப பிஸியான டே ஆகிட்டு, என்னென்னா இன்றைக்கி வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இடியப்பம் சோறு சாப்பிட்டு ஆஃபீஸில் இருந்த மாதிரி அப்படியோ LUNCH டைமுக்கும் நான் வெளியாகிட்டு, வெளியில் கொஞ்சம் வேலை நிறைய இருந்துச்சு. சிம் சர்வீஸுக்கும் போயிருந்தோம். டயலாக் சர்வீஸ்க்கு போயிட்டு கொஞ்சம் சிம் டீஆக்டிவேட்டட் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் LUNCH எடுக்கலாம்னு சொல்லி வெளியில் போயிருந்தோம். இன்றைக்கி வீட்டில் சமைக்கிற ஒரு வேலை இருக்கலை. என்னென்னா எனக்கு வெளியில் வேலை இருந்ததுனால நான் வெளியிலேயே நாங்கள் LUNCH எடுத்துட்டேன். ஸோ எப்போவுமே மன்ஹா குட்டிக்கு ஒரு நல்ல ஒரு ஹேபிட் ஒன்று இருக்குது. வெளியில் யாராச்சும் இல் இல்லாதவங்க இயலாதவங்களை பார்த்தா அவங்களுக்கு வந்து ஏதாவது உதவி செஞ்சுட்டு வந்துடுவாங்க. ஸோ அது அவங்களுக்கு இந்த வயசுலேருந்தே அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஹேபிட்டை நான் வந்து நாங்கள் ரெண்டு பேருமே க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். அது உண்மையிலே ரொம்ப ஒரு நல்ல ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். அதே மாதிரி நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரியான நல்ல நல்ல விஷயங்களை கண்டிப்பாக சொல்லி கொடுத்து வளங்க. அப்புறம் உள்ளுக்கு வந்ததுக்கப்புறமா நாங்கள் வந்து பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தோம். நிறைய மீல்ஸ் மெனு சொல்லிகிட்டே இருந்தாங்க. எனக்கு வந்து இன்றைக்கி பிரியாணி சாப்பிட்டா ஓகே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ பிரியாணி, எக்கு, அதோட இந்த சிக்கன், அதுக்கப்புறமா இந்த கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, அப்புறம் வாழைக்காயெல்லாம் போட்டு ஒரு களியக்கறி, அதுக்கப்புறம் மாசி சம்பல், இந்த மாதிரி அது கூட பிரியாணி, முட்டை, சிக்கன் டெவில் இது எல்லாமே எடுத்திருந்தோம். ஸோ அதை தான் நாங்கள் ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். அதுக்கிடையில் என்னென்னா இன்றைக்கி மன்ஹாட ஸ்கூல் ஃபஸ்ட்டு டே நாளைக்கு ஸ்டார்ட் ஆகுதுங்கிறது எனக்கு ஒரு ரொம்ப எக்ஸைட்டட்மான ஒரு எக்ஸைட்டடாக இருந்துச்சு.
டீச்சர் வேறு குரூப்பில் நிறைய அவங்களுக்கு தேவையான திங்ஸ் ஃபஸ்ட்டு டேங்கிறதுனால மூணு நாள் அவங்களுக்குரிய ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. ஸோ அதுக்குரிய ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நான் அதை ஃபோனில் உங்களுக்கு காட்டின அந்த திங்ஸ் தான். அதை தேடி எடுக்கிறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆயிட்டு, நான் அதை பற்றியும் அந்த திங்ஸ் எல்லாம் எடுக்கணுங்கிறத பற்றியும் நான் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு இன்றைக்கி ஷார்ட் லீவில் தான் நான் அந்த எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெளியில் போயிட்டு ஃபுல்லாக அந்த வேலையெல்லாம் முடிச்சிடலாம்னு தான் நான் வெளியில் கிளம்பினேன். ஸோ நான் வந்துட்டு ஃபுல் பார்சல் எடுத்திருந்தேன். ஃபுல் பேக்கேஜ் எடுத்ததுனால சோறெல்லாம் அப்படியே மிச்சமாயிடுச்சு. நாங்கள் மேக்ஸிமம் சாப்பிட்டுட்டு நான் ரொம்ப சாப்பிட மாட்டேன். எனக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் மிச்சம் வச்சு அந்த அதை தூக்கி வீசுகிற அந்த மாதிரி ஹேபிட் எனக்கு இல்லை. நான் எப்போவுமே எனக்கு தேவையான அளவுக்கு நான் எடுத்து வச்சுக்குவேன். அதை முடிச்சதுக்கு அப்புறமா இன்னும் தேவைன்னா போட்டுப்பேன். இல்லாட்டி நான் அதை வந்துட்டு வேஸ்ட் ஆக்குற ஒரு ஹேபிட் இல்லை. அதை வந்துட்டு ஸோ நான் வேறு டைமில் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி யாராச்சும் வெளியில் வந்து சாப்பிடாம இருக்கிறவங்களுக்கு நாங்கள் வந்து அதை கொடுத்துடுவோம். சாப்பாடு ஓகே, ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு வேறு ரொம்ப பசியாக இருந்துச்சு. அந்த கிளைமேட்டும் ரொம்ப வெயில். ஸோ நான் வெயிலுக்குள்ளே அப்படி வந்ததுனால ரொம்ப பசியாக இருந்தோம். அதனால் நான் வந்துட்டு கொஞ்சம் சாப்பிட்டேன், நல்லாவே சாப்பிட்டோம். அது கூடவே நாங்கள் பெப்சியும் எடுத்திருந்தான். சாப்பிட்டுட்டே பிள்ளைட இந்த ஸ்கூலுக்குரிய ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்குறத பற்றி தான் மேக்ஸிமம் டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருந்தோம். அதுக்கப்புறமா முடிச்சுட்டு வெளியாகி இந்த ஸ்கூலுக்குரிய ஐட்டம்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணுறதுக்கு போயிட்டோம். இடையில வந்துட்டு இவருக்கும் கொஞ்சம் வேலை இருந்துச்சு, ஆஃபீஸ் வேலை, அதையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் மன்ஹாக்குட்டி பீச்சுக்கு போகணும் அப்படின்னு ஒரு இது பண்ணிட்டு இருந்துச்சு. அப்போ நாங்கள் பீச்சுக்கும் போயிட்டு கொஞ்சம் லேசாக ஒரு ரிலாக்ஸேஷன் மாதிரி இருந்துச்சு பீச்சில். ஸோ அதையுமே பார்த்துட்டு, ஆனால் பீச் போகிற டைமே இல்லாது இருந்தாலும் போயிட்டு நாங்கள் அங்கேயும் கொஞ்சம் நேரம் அந்த ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு இந்த செல்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணோம். பீச்சில் இருக்கிற அந்த செல்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி, ஸோ நாங்கள் எப்போவுமே பீச்சுக்கு வந்தோம்னா மன்ஹாக்கு அந்த பார்க்கில் விளையாடணும்னு இருக்கும், இல்லாட்டி இந்த கால் கழுவணும் பீச்சில் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ இன்றைக்கி நாங்கள் கால்லாம் கழுவலை, அவசரமாக போகணுங்கிறதுனால நாங்கள் அந்த செல்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு, எனக்கு என்னென்னா மன்ஹா குட்டிக்கு நான் மன்ஹா குட்டியாக இருக்கட்டும் இல்லை நானாக இருக்கட்டும், ரொம்ப ஏதாவது ஃபஸ்ட் ஈவெண்ட்டாக இருக்கணும், அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு ஈவெண்ட்க்கு நாங்கள் நியூ DRESS எடுத்து அதை நான் போடணுங்கிறது தான் எனக்கு வந்துட்டு. ஏன்னா ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்லுவாங்க. ஆகவே நம்ம வந்து எப்போவுமே ட்ரெஸ்ஸுக்கு நம்ம நமக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோனோ அதே மாதிரி நான் ட்ரெஸ்ஸுக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுப்பேன். ஸோ மன்ஹாக்கும் DRESS கொஞ்சம் எடுக்கணும் அப்படின்னு தான் நான் வந்து அதுக்கும் OUTING போயிருந்தோம். கடையில் வந்துட்டு you mart you மார்ட்ங்கிற கடைக்கு தான் போயிருந்தோம். ஸோ அங்கேயுமே DRESS எல்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு நான் என்ன DRESS எடுத்தேன் மன்ஹா குட்டிங்கிறத நாளைக்கு பார்க்கலாம். பாய்.